Udhayanidhi stalin துணை முதல்வர் ஆவதை எப்படி ஆதரிக்க முடியும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அத்துடன் திமுக ஆட்சியில் அம்மா உணவகம் சரியாக நிர்வகிக்கவில்லை. தரமான பொருட்களை வழங்காததால் தரமான உணவு வழங்க முடியவில்லை. மக்களிடம் நல்ல வரவேற்பு உள்ளதால் வேற வழியின்றி stalin அம்மா உணவகத்தை ஆய்வு செய்து நாடகத்தை நடத்தியுள்ளார். உண்மையான அக்கறை இருந்திருந்தால் 3 ஆண்டுகளில் ஆய்வு செய்திருக்க வேண்டும். இந்த உணவகத்தை கவனிக்காத காரணத்தினால் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். சென்னையில் 19 உணவகங்கள் மூடப்பட்டுவிட்டன. தமிழகம் கொலை மாநிலமாக மாறிவிட்டது. குற்றவாளிகளை கைது செய்ய முடியவில்லை. கஞ்சா போதையில் கொலை சம்பவங்கள் தொடர்கின்றன என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அத்துடன் உதயநிதி துணை முதல்வராவதை எப்படி ஆதரிக்க முடியும்? அவர் கருணாநிதி பேரன், ஸ்டாலினின் மகன், அவ்வளவுதான். திமுகவில் எத்தனையோ ஆண்டுகள் உழைத்தவர்கள் இருக்கிறார்கள். அனுபவமிக்க அமைச்சர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி தரலாம். ஆனால் அதுபோன்று எதுவும் நடக்காது. ஏனென்றால் அது குடும்ப கட்சி என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். துணை முதல்வர் பதவி கொடுத்தால் ஏற்றுக்கொள்வீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தா யார்தான் வேண்டாம் என்று சொல்வார்கள் என அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். அத்துடன் நாடகம் என்றால் பழனிசாமிக்கு என்ன என்று தெரியுமா? அதிமுகவினர் இப்போது நடத்துவது எல்லாம் நாடகம். துணை முதல்வர் பதவி கொடுத்தால் யார்தான் வேண்டாம் என்று சொல்வார்கள். இது எல்லோரும் சேர்ந்து கூட்டு முயற்சியால் எடுக்க வேண்டிய முடிவு. தமிழகத்தில் நடப்பது கூட்டு மந்திரி சபை. தலைவர் எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவேன் என்றும் துரைமுருகன் பேசியுள்ளார். கோவை பீளமேடு அருகே தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலையில் இருந்து 30 பயணிகளுடன் குளிர்சாதன வசதி கொண்ட தனியார் ஆம்னி பேருந்து கோவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்து கோவை சித்ரா அருகே இன்று காலை 6 மணிக்கு இந்த பேருந்து வந்து கொண்டிருந்த போது பேருந்தில் திடீரென புகை வருவதைக் கண்ட ஓட்டுநர் உடனடியாக சாலை ஓரமாக பேருந்தை நிறுத்தினார். அதில் இருந்த பயணிகள் அனைவரையும் கீழே இறங்குமாறு கூறினார். தூங்கிக் கொண்டிருந்த பயணிகள் பேருந்தில் தீப்பற்றி எரிவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக பேருந்தை விட்டு 30 பயணிகளும் பத்திரமாக கீழே இறங்கி உயிர் தப்பினர். பின்னர் இது குறித்து பீளமேடு காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்து தீயணைப்பு துறையினர் தீயை அணைப்பதற்குள் பேருந்து முழுவதுமாக எரிந்து நாசமாகின. இது குறித்து பீளமேடு காவல்துறையினர் கூறும்போது டீசல் கசிவு அல்லது குளிர்சாதன பெட்டியில் இருந்து தீ விபத்து ஏற்பட்டதா என வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக கூறியுள்ளனர்.
நீட் தேர்வில் இரட்டை அடுக்கு திட்டத்தை கைவிட வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். IIT மாணவர் சேர்க்கைக்காக நடத்தப்படும் கூட்டு நுழைவுத் தேர்வு போன்று நீட் தேர்வையும் முதல்நிலை, முதன்மை தேர்வு ஆகிய இரண்டு அடுக்குகளில் நடத்த மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. முதல்நிலை தேர்வை ஓர் அமைப்பின் மூலமாகவும் முதன்மை தேர்வை இன்னொரு அமைப்பின் மூலமாகவும் நடத்துவது குறித்து அரசு ஆய்வு செய்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நீட் தேர்வை இரு அடுக்குகள் கொண்டதாக மாற்றுவதன் மூலம் நீட் தேர்வு மேலும் கடுமையானதாக மாற்றப்படும். அதற்காக மாணவர்கள் கூடுதல் பயிற்சி எடுக்க வேண்டிய நிலை உருவாகும். அதனால் நீட் பயிற்சி வகுப்பு நடத்தும் நிறுவனங்கள்தான் செழிக்குமே தவிர மாணவர்களுக்கு பயன் ஏற்படாது. மேலும் நீட் தேர்வில் நிகழும் முறைகேடுகளையும் தடுக்க முடியாது. ஒரு பிழைக்கு மாற்றாக இன்னொரு பிழை என்பதன் அடிப்படையில் ஓரடுக்கு நீட் தேர்வுக்கு பதிலாக இரட்டை அடுக்கு நீட் தேர்வை அறிமுகம் செய்வது சரியல்ல. எனவே இந்த திட்டத்தை கைவிட்டு நீட் தேர்வை ரத்து செய்ய அரசு முன்வர வேண்டும் என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் மழைக்காலம் தொடங்கும் முன் சாலைகளில் அமைக்கப்பட்டு வரும் வடிகால் பணிகளை முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு நெடுஞ்சாலைத்துறை செயலர் ஆர். செல்வராஜ் உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் மு.க. stalin தனது இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசின் மீது வீண் பழியை சுமத்துகிறார் என்று பாஜக மாநில தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கிய நலத்திட்டங்களின் மதிப்பு 10.76 லட்சம் கோடி ரூபாயாகும். தமிழகத்தின் நேரடி வரி பங்கீட்டை விட இது 2 மடங்கு அதிகமாகும். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்கு மத்திய அரசு சுமார் 2 லட்சம் கோடி செலவு செய்ய ஒப்புதல் வழங்கியுள்ளது. கடந்த 2009-14 ஆண்டுகள் வரை ஆட்சியில் இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்தது சுமார் 800 கோடி மட்டுமே. பிரதமர் மோடி அரசு நிகழாண்டு மட்டும் 6,331 கோடி ரூபாய்க்கான ரயில்வே திட்டங்களை தமிழகத்திற்கு வழங்கியுள்ளது. ஆனால் தமிழகத்தில் பால் விலை, தயிர் விலை, சொத்து வரி, மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம் என அனைத்தையும் பல மடங்கு உயர்த்தி நடுத்தர மக்கள் வாழ்க்கையில் பெரும் பொருளாதார சுமையை மாநில அரசு ஏற்றிவிட்டுள்ளது. முதலமைச்சர் stalin அரசியலில் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசின் மீது வீண் பழியை சுமத்துகிறார் என்று annamalai கூறியுள்ளார்.